ஒரு பணக்கார தந்தை இருந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். மூத்த மகன் தந்தையின் சொத்துக்களை கவனித்து வந்தான். இளைய மகன் மிகவும் சுதந்திரமானவன். அவனுக்கு தந்தையின் கட்டுப்பாட்டில் இருக்க பிடிக்கவில்லை. ஒரு நாள் இளைய மகன் தன் தந்தையிடம், அப்பா, என் பங்கை எனக்கு கொடுங்கள். நான் உலகத்தை சுற்றி பார்க்க விரும்புகிறேன் என்று கேட்டான். தந்தை தன் சொத்துக்களை இரு மகன்களுக்கும் பிரித்து கொடுத்தார். இளைய மகன் தனக்கு கிடைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு தூர தேசத்திற்கு சென்றான். அங்கே அவன் ஆடம்பரமாக வாழ்ந்து தன் பணத்தை வீணாக்கினான். விரைவில் நாட்டில் ஒரு கடுமையான பஞ்சம் வந்தது. இளைய மகனுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம் வந்தது. அவன் பன்றிகளை மேய்க்கும் வேலைக்கு சேர்ந்தான். அவனுக்கு பன்றிகள் சாப்பிடும் உணவையாவது சாப்பிட ஆசை வந்தது. ஆனால் அவனுக்கு யாரும் உதவவில்லை. அப்போது அவனுக்கு தன் தந்தையின் வீடு ஞாபகம் வந்தது. என் தந்தையின் வீட்டில் வேலைக்காரர்களுக்கு கூட நிறைய சாப்பாடு கிடைக்கும். ஆனால் நான் இங்கே பட்டினியால் சாகப் போகிறேன். நான் என் தந்தையிடம் திரும்பி போய் என்னை ஒரு வேலைக்காரனாக சேர்த்துக் கொள்ள சொல்வேன் என்று அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவன் தன் தந்தையின் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவன் தூரத்தில் வரும்போதே தந்தை அவனை பார்த்து ஓடி வந்து கட்டி அணைத்தார். இளைய மகன், அப்பா, நான் உங்களுக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேன். என்னை உங்கள் மகனாக ஏற்றுக்கொள்ள எனக்கு தகுதி இல்லை என்று கூறினான். ஆனால் தந்தை தன் வேலைக்காரர்களிடம், சீக்கிரமாக நல்ல உடையை கொண்டு வந்து இவனுக்கு போடுங்கள். இவனுக்கு மோதிரம் போட்டு காலில் செருப்பு மாட்டுங்கள். கொழுத்த கன்றை அடித்து விருந்து செய்யுங்கள். என் மகன் இறந்து போயிருந்தான். இப்போது மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான். அவன் தொலைந்து போயிருந்தான். இப்போது திரும்பவும் கிடைத்திருக்கிறான் என்றார். அவர்கள் மகிழ்ச்சியுடன் விருந்து கொண்டாடினார்கள். அந்த நேரத்தில் மூத்த மகன் வயலில் இருந்து வந்தான். வீட்டில் விருந்து நடப்பதை பார்த்து அவன் கோபமடைந்தான். நான் இத்தனை வருடங்களாக உங்களுக்கு வேலை செய்து வருகிறேன். நீங்கள் எனக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுத்ததில்லை. ஆனால் உங்கள் பணத்தை வீணாக்கிய இந்த மகனுக்காக விருந்து செய்கிறீர்களா என்று அவன் தன் தந்தையிடம் கேட்டான். தந்தை அவனிடம், மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய். எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கே சொந்தம். உன் சகோதரன் இறந்து போயிருந்தான். இப்போது மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான். அவன் தொலைந்து போயிருந்தான். இப்போது திரும்பவும் கிடைத்திருக்கிறான். அதனால் நாம் மகிழ்ச்சி அடைவது நியாயமானது என்றார். இந்த கதை கடவுள் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதையும், நாம் தவறு செய்தாலும் அவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்பதையும் காட்டுகிறது.